நான் தான் சொன்னேன்லங்க, பிரஜனும் சாண்ட்ராவும் ஒரு மிகப்பெரிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றிட்டாங்க. கேம் ஆடுறேங்கிற பேரில் அவன் பொண்டாட்டி வந்து ஆடினதுக்கு இவனும் வந்து கூட ஒரு உடந்தை அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன்ல. அதுக்கேற்ற மாதிரி நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ கர்மா வந்து கண்டிப்பாக ஜெயிச்சிருச்சு. பார்வதிக்கு வேற லெவல் வெற்றி, இதுக்கு மேலே தேவையே கிடையாது. ஏன்னா எல்லாரும் காரி துப்பி இவங்க ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி வெளியே இருக்க ரிவ்யூவர்ஸை வந்து நம்ம சாண்ட்ராவுடைய ஒரு போஸ்ட்லாம் இருக்கும்ல, அதில் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா வெளியே இவங்க ஒரு அஜெண்டா ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே போய் சால்வ் பண்ண வேண்டிய விஷயம், அதாவது திவ்யா அண்ட் வியானா கிட்ட இன்ன வரைக்குமே அவங்க சால்வ் பண்ணல. அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, முகத்திரை கிழிந்தது. இவர் என்னமோ இன்றைக்கி நான் கண்டிப்பாக கேட்பேன் கேட்பேன் அப்படின்ட்டு போயிருந்தார்ல நேற்று பிரஜனை கேட்கவே இல்லை கடைசி வரைக்கும். அது பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சாண்டியும் கவினும் வந்து உள்ளே வந்திருக்காங்க. 1 ஹவர் இருந்திருக்காங்க. ஸோ போன சீசனில் பழைய கண்டஸ்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வரைக்கும் இருந்திருக்காங்க. அதாவது நமக்கு எபிசோட்ஸ் ஃப்ரைடே குறும்படம் அவங்களுக்குலாம் போட்டிருக்காங்க 4 பேருக்கும். சரியா, ஏவி போட்டிருக்காங்க ஃபைனலிஸ்ட் 5 பேருக்கு. இப்போ நமக்கு 4 பேர். ஸோ ஃப்ரைடே இன்னைக்கு ஃபுல்லாக ஏவி தான் இருக்கும். ஓகே, நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரூமிங் செஷன்ஸ்லாம் வந்து இருக்கும் ஃபைனலிஸ்ட்டுக்கு. அடுத்து எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு குறும்படம் போட்டு, ஒரு சோக குறும்படமோ ஏதோ ஒன்று போட்டு ஃபீலிங்ஸ் போட்டு எல்லாத்தையும் வழி அனுப்பிச்சிருவாங்க. சரியா, அதோட லைவ் வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் ஆயிரும். பிக் பாஸ் அதுக்கு முன்னாடி பேசுவார், லைவ் நிப்பாட்ட போகுது, இனிமேல் லைவ் வராது. ஸோ உங்களுக்குள்ள மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லுவார். சனிக்கிழமை அதோட முடிஞ்சிடும். ஓகேவா, அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை கிராண்ட் ஃபினாலே. சனிக்கிழமை ஷூட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை சேர்த்து தான் போட்டுருவாங்க. சனிக்கிழமை எபிசோடு தனியாக கிடையாது. சரியா, நார்மலாக நடக்கக்கூடிய எபிசோட்ஸ் தான் சனிக்கிழமை வரும். அதோட முடிஞ்சிச்சு. ஓகே, இப்போ சாண்ட்ராவும் பிரஜனும் நேற்று வாய்க்கிலே பேசினாங்கல்ல, நான் போய் பியானா இன்னைக்கு பேச போகிறேன், வாங்க திவ்யா கிட்ட வந்து நம்ம பேச, திவ்யா பாவம் அவள் எந்த ஒரு தப்பும் பண்ணல, அவள் தப்பாக நினச்சிக்கிட்டா பொசிட்டிவ் ஆகிட்டா, மற்றபடி அது அந்த மாதிரி நடக்கலைன்னு சொன்னாங்கல்ல. இது வரைக்குமே வியானா பக்கம் இங்கே திரும்பி கூட பார்க்கல. நைட்டு ஃபுல்லாக நான் பார்த்துட்டு இருந்தேன், பார்க்கல. அதுக்கடுத்து திவ்யா கிட்டேயும் பேசவே இல்லை. அந்த கட்டி பிடிச்சாங்க தெரியுமா, அந்த டாஸ்கில் அழுதுகிட்டே சாண்ட்ரா கட்டி பிடிச்சிச்சுல திவ்யாவை, அதுக்கடுத்து பேசவே இல்லை திவ்யா கிட்ட. சும்மா ஜென்ரலாக போய் ஹாய் ஹாய் சாப்பிட்டியா அவ்வளோதான். உட்காந்துக்கிட்டு என்ன ஆச்சு, என்ன நீ கோத்ரூ பண்ணிட்டு இருக்க, எதுவுமே கேட்கல. புரியுதா உங்களுக்கு புருஷன் பொண்டாட்டியோட கேமு இது வந்து சும்மா வெளியே வந்து இவங்க நான் கேட்க போகிறேன் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் 2 நாள் அப்படியே வந்து ஓட்டிட்டு கிளம்பிடுவாங்க. கேட்கவே மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் திவ்யா கிட்ட தான் வந்து பேசுவாங்க தவிர வியானா கிட்ட இவங்க போக மாட்டாங்க. ஏன்னா புட்டு வெளுத்துரும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, புட்டு வெளுத்துரும். திவ்யாவும் அதை வந்து எஃபர்ட் எடுத்து போட்டு பார்த்தா 2-3 தடவை அப்ரோச் பண்ணால் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் வரல. அதனால புருஷன் நடிக்கிறாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோமா, அதை கன்ஃபார்ம் பண்ணுற வரைக்கும் கர்மா சும்மா இருக்குமா, விடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோரியில் போட்டப்ப மாட்டிக்கிட்டாங்க. பார்த்தீங்களா, Liars are not only Ramya, all the Sandra haters கும்பல் outside and reviewers influencers are too. They can provide the proof. They prove their fake narrative setters from this one incident. டேய், யாரா வந்து ஃபேக் நரேட்டிவ் செட் பண்ணுறா? நீயும் உன் புருஷனும் பொண்டாட்டி தானே செட் பண்ணுறீங்க. சாண்ட்ராவும் பிரஜினும் நாங்களா செட் பண்ணுறோம்? ரிவ்யூவர்ஸ் எப்படி கேவலம் பேசியிருக்காங்க பாருங்க. Why FJ didn't ask anything to Sandra? Kani only asked. Maybe FJ understood the right context and meaning of the task. கனி போய் உரிச்சால சாண்ட்ரா, அவளாச்சும் அட்லீஸ்ட் கேட்க நினச்சதை கேட்டா. அந்த மாதிரி திவ்யா கேட்கணுமா இல்லையா? திவ்யா வந்து கேட்க ட்ரை பண்ணாலும் இவங்க விட மாட்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே சரி இன்ட்ரெஸ்டே இல்லை, அவங்க பண்ணுறது ஃபேக்காக இருக்குன்னு தெரிஞ்சா திவ்யா விலகிட்டா. இது முழுக்க முழுக்க இவங்க கேமுக்காக தான் பண்ணா அப்படிங்கிறத நான் மட்டும் சொல்லலை, உள்ளே இருக்க எல்லாரும் கணிச்சிட்டாங்க, மக்கள் எல்லாரும் கணிச்சிட்டாங்க. இது போதுமே பார்வதிக்கு, இதுதானே வெற்றி. கர்மா அடிச்சிச்சு பார்த்தீங்களா அவளை, இந்த மேல் நீ ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிறது தான். புருஷன் பொண்டாட்டியோடைய முகத்திரை கிழிஞ்சிருச்சு. 10 படம் அவன் புருஷன் என்ன வேணாலும் பண்ணட்டும், அதெல்லாம் நம்ம பேசவே முடியாது. ஆனால் நீங்கள் 2 பேரும் சேர்ந்து ஒரு நாடகம் பண்ணியிருக்கீங்களே இப்போ, அதுலேயும் உங்கள் புருஷன் உடந்த திவ்யாவுடைய மனதை வந்து கெடுத்திருக்கீங்க. ரெட் கார்டு அனுப்பிச்சு வச்சு ஒரு கேம் ஆடி இருக்கீங்க. எவ்வளோ கேடுகட்டத்தனமான கேம் ஆடி இருக்கீங்க. இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும். இப்பயே பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் உங்களுக்கு கர்மா அடிக்க வேண்டியதுதான் பாக்கி. எவ்வளோ கேவலமான ஜென்மங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து இந்த பிக்கல்ஸ் விக்ரம் நேற்று நைட்டு சுபிக்ஷா புலம்புறான். சந்தானம் தான் வந்து காமெடி, ஒன்லைன் அடிப்பார், அந்த காமெடிலாம் எனக்கு பெருசாக பிடிக்காது, நானும் தான் காமெடி பண்ணியிருக்கேன் அந்த வீட்டில், பட் என்னை விட கதை காணானத்தை அதிகமாக பண்ணிட்டார், அதனால தான் காணான சொல்கிறாங்க. டேய் நீ காமெடியே பண்ணலடா, ஃபுல்லாக வக்கரத்தை தான் வந்து கக்கிட்டு கிடந்த, வக்கரம் விற்கிறோம், நீ வந்து காமெடி பண்ணியா? என்ன எகத்தானம் பாருங்க அந்த குண்டனுக்கு. நேற்று உட்காந்து லைவ்ல ஃபுல்லாக புலம்புறான் சுபிக்ஷா கிட்ட. சுபிக்ஷா அதுக்கு தான் நான் உனக்கு வந்து கொடுத்தேன், நான் வந்து உனக்கு ஒரு ஓட்டு போட்டேன் அப்படின்னோடனே அதுக்காக நீ ஃபீல் பண்ணல, நான் ஃபீல் பண்ண தான் செஞ்சேன். அப்போ எவ்வளோ வன்மத்தோடு உட்காந்துருக்கான் பாருங்க. கானா வினோத்துக்கு அந்த பேர் போகுது. இந்த ராஜாங்க டாஸ்கில் கூட உட்காந்துக்கிட்டு கானா வினோத்துக்கு வந்து கவுண்டர் போட விடாமல் கெடுத்துட்டு இருந்தான் பார்த்தீங்களா? பார்த்தா ஆண்டவன் பாருங்க கடைசி கானா வினோத்துக்கு எப்படி ஒரு சப்போர்ட்டு. இவனுக்கு கடைசி வந்து ஒரு ஆளோட போடல. கேட்டால் அவன் சொல்கிறான் இப்பயும் அதெல்லாம் இருக்கும் காமெடி, பட் காண அளவுக்கு இல்லை அப்படின்னு. டேய் ஏவியிலே வரலடா அவன் காமெடியை, போங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் கர்மா வென்றது அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.